வணக்கம் தமிழ் உறவுகளே. இந்த வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா வண்டலூர் ஜூவை பற்றி. இந்த ஊரை பற்றி நம்ம மணிக்கணக்காக பேசிக்கிட்டே இருக்கலாம். எந்த பக்கம் திரும்பினாலும் வீடு, building, apartment, companies, shopping mall, road, bus, car, rail, metro, கப்பல்னு சொல்லிக்கிட்டே நம்ம போகலாம். இதை போலவே இங்கே மனித நடமாட்டமே இல்லாத இடம் கிடையவே கிடையாது. நம்ம எதை பற்றி பேசிகிட்டு இருக்கோம்னா சிங்கார சென்னையை பற்றி தான். ஆனால் இதுக்கு நடுவில் காட்டு மிருகங்களும் வாழ்ந்துக்கிட்டு தான் இருக்குது. எங்கன்னு இந்த வீடியோவை பார்த்த உடனே தெரிஞ்சிருக்கும். ஆமாம், வண்டலூர் ஜூ தான். இப்படி ஒரு பிஸியான நம்ம தலைநகரத்தில் ஒரு அமைதியான இடம்னா இதான்னு நான் நினைக்கிறேன். நிறைய பேர் இங்கே வந்து போயிருப்பீங்க, நான் இல்லைன்னு சொல்லலை. ஆனால் வராதவங்களுக்கு தான் இந்த வீடியோ. இதுக்குள்ளே நிறைய உயிரினங்கள் இருக்குது. ஒவ்வொன்றா பார்ப்போம். பிள்ளைகளை இந்த மாதிரி இடத்துக்கு அழைச்சிட்டு போய் காட்டணும். இப்போ நம்ம பிள்ளைகள் கையில் மொபைல் தான் உலகம்னு ஆயிட்டு, அதையும் தாண்டி இந்த மாதிரியான இடங்கள் இருக்குன்னு அழைச்சிட்டு போங்க. ஏக்கர் கணக்கில் விரிஞ்சு கிடக்கு இந்த காடும் மலையும். நான் ஏற்கனவே ஒரு வீடியோ போட்டிருக்கேன் இந்த மாதிரி மிருகக்காட்சிசாலையை பற்றி. அது குவைத் நாட்டில் உள்ள ஜூ. அந்த பாலைவன நாட்டிலேயே ரொம்ப சிரமப்பட்டு செயற்கையாக அந்த இடத்த உருவாக்கி வச்சுருக்காங்க. அந்த வீடியோ லிங்க்கு கீழே உள்ள டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன். விருப்பப்படுறவங்க போய் பாருங்கள். ஆனால் நம்ம ஊரில் இயற்கையாகவே இந்த உயிரினங்கள் வாழுறதுக்கு ஏற்ற அமைப்பு இருக்குது. உள்ளே போகிறதுக்கு முன்னாடி பிளாஸ்டிக் தடைன்றதை மறந்துடாதீங்க. பாலித்தீன் கவர் ஏதாவது இருந்தால் உள்ளே கொண்டு போக வேணாம். உள்ளே போகும்போதே பிடுங்கி போட்டுருவாங்க. அதே மாதிரி சரக்கு, சிகரெட்டு, புகையில உள்ளே அலௌடு இல்லை, அதையும் எடுத்துகிட்டு போகாதீங்க. அப்புறம் கேமரா, வீடியோ கேமராவும் எடுத்துகிட்டு போகலாம். பட் அதுக்கு ரொம்ப அதிகமாக சார்ஜ் பண்ணுறாங்க. சரி, இப்போ முக்கியமான விஷயத்துக்கு வருவோம்.
நம்மள சிலர் வண்டலூர்னா வேணாம், நான் வரலை, அங்கே நடக்க முடியாது, உள்ளே ரொம்ப தூரம் நடக்கணும், நம்மளால் முடியவே முடியாது அப்படின்னு போகலாம்னு சொல்கிறவங்களையும் நாம் கெடுத்துடுவோம். தயவு செஞ்சு அந்த மாதிரி போகிறவங்கள கெடுக்காதீங்க. இப்போ வண்டலூரில் நிறைய சௌகரியங்கள் செஞ்சு வச்சுருக்காங்க. நம்ம நடந்து போகணும்னு அவசியம் இல்லை. சைக்கிள் இருக்குது, பேட்டரியில் இயங்குற நிறைய வண்டிகள் வச்சுருக்காங்க, வாடகைக்கு கொடுக்குறாங்க. ஐடி ப்ரூஃபும் அட்வான்ஸும் கொடுத்துட்டு நாம் எடுத்துக்கலாம். சைக்கிள் மட்டுமே போதும் என்ன கேட்டால். உள்ளே போன உடனே சைக்கிள் எடுத்துக்குங்க. கடைசியாக உள்ள மிருகங்கள், அப்புறம் பாம்பு வகைகள், பறவைகள் இதெல்லாம் ரொம்ப தூரத்தில் இருக்கும். அதெல்லாம் போன உடனே போய் பார்த்துட்டு வந்துடணும். அப்படி போனால் நமக்கு சைக்கிள் வாடகையும் குறையும். 2 ஹவர் இல்லைன்னா 3 மணி நேரத்தில் நம்ம தூரமாக உள்ள எல்லாத்தையும் கவர் பண்ணிவிட்டு சைக்கிளை ரிட்டர்ன் பண்ணிடணும். அதுக்கப்புறம் பொறுமையாக பக்கத்தில் உள்ள எல்லா இடத்தையும் நாம் பார்த்துக்கலாம். உள்ள ஸ்நாக்ஸ் விற்கும், பட் ரேட் கொஞ்சம் கூடுதல் தான். உள்ளே போகிறதுக்கும் முன்னாடியே எல்லாத்தையும் வாங்கிக்கிங்க. குடிநீர் வசதி, டாய்லெட் வசதி, பல வசதிகள் செஞ்சு வச்சுருக்காங்க. உண்மையாகவே உள்ளே போனால் மனசுக்கு ரொம்ப நிறைவாக இருக்குதுங்க. சைக்கிள் வாடகைக்கு எடுக்கிற இடத்துலையே கூடவே ஒரு டிஸ்கவுண்ட் கூப்பனும் தர்றாங்க. அதை யூஸ் பண்ணி நம்ம ஸ்நாக்ஸ் வாங்கிக்கலாம். உள்ளே போயிட்டு எப்படி வெளியே வர்றதுனே புரியாது. நடந்து போனீங்கன்னா வழியை மறந்துடாதீங்க. இங்கே வர்ற பல பேர் பார்த்தீங்கன்னா வழியை மறந்து வேறு வழியில் மாறி போய் டயர்டாயிடுவாங்க. அதுக்குன்னே சில பேர் வண்டலூர்னா நான் வரமாட்டேன் அப்படின்னு சொன்னவங்க தான் அதிகம். ஆனால் இப்போ முன்ன மாதிரி இல்லை. எக்ஸிட் போர்டு நிறையா வச்சுருக்காங்க. அதை ஃபாலோ பண்ணியே நாம் வெளியே வந்துடலாம். சின்ன பசங்க விளையாடுறதுக்கு பார்க் ஒன்று உள்ளே இருக்குது. அது எக்ஸிட் வழியில் நம்ம வெளியே வருவோம்ல, அதுக்கு பக்கத்துலேயே தெரியும். போன உடனே பிள்ளைகளை அங்கே கூப்பிட்டு போகாதீங்க. அப்புறம் பார்க்லேயே விளையாடிட்டு மிருகங்களை பார்க்க வரமாட்டாங்க, அதுவும் டயர்டாயிடுவாங்க. அப்புறம் பார்க்கோடு நாம் திரும்புகிற மாதிரி ஆகிடும். கடைசியாக வந்து பார்க்கில் விட்டோம்னா ரிஃப்ரெஷ் ஆகிடுவாங்க. பார்க்கு பக்கத்துலேயே கேன்டீன் இருக்குது. தேவைப்பட்டால் ஃபுட் ஐட்டம்ஸ் வாங்கி கொடுத்தீங்கன்னா சாப்பிட்டு ஜாலியாக விளையாட ஆரம்பிச்சிடுவாங்க. இங்கே இந்த பேட்ரி வண்டி இருக்குது. இந்த பேட்ரி வண்டியை பெரும்பாலும் எடுக்காதீங்க. ஏன்னா சீக்கிரமாக பேட்ரி டவுன் ஆகிடும். அப்புறம் அதையும் சேர்ந்து நம்ம தான் தள்ளுற மாதிரி ஆகிடும். இது ஹில்ஸ் ஏரியான்றதுனால கொஞ்சம் சீக்கிரமாகவே பேட்ரி டவுன் ஆகிடும், மறந்துடாதீங்க. இது மலை அடிவாரன்றதையும் மறந்துடாதீங்க. எதுக்கு சொல்கிறேன்னா, ரோடு பார்த்தீங்கன்னா ஏற்றமும் இறக்கமுமாகவே இருக்கும். நம்ம நடக்கிறதே கஷ்டமாக இருக்கும். அதில் நம்ம இந்த வண்டியையும் சேர்த்து தள்ளுற மாதிரி வந்துடும், பார்த்துக்கோங்க. இதுவே சைக்கிள்னால் இந்த பிரச்சனை இல்லை. மேடான பகுதியில் தள்ளிட்டு போயிடலாம். பள்ளமான பகுதியில் மிதிக்கவே தேவையில்லை, அதுவாக வந்துடும். எது எதுக்கோ காசு தேவையில்லாமல் நம்ம செலவு பண்ணுவோம். நாம் இந்த இடத்துக்கு வர்றதுக்கு செலவு பண்ணுற காசு இங்கே உள்ள உயிரினங்களோட பராமரிப்பு செலவுக்கு உதவும் தானே. இங்கே இருக்கிற மனித குரங்கை பார்க்க மட்டுமாவது வரணும். அவ்வளோ ஒரு சேட்டை பண்ணுது, அவ்வளோ ஒரு சேட்டை பண்ணுது. வீடியோவில் பாருங்கள், தெரியும். அவங்க ஒரு ஃபேமிலியாக இருக்காங்க. பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன குட்டியும் ஒன்று இருக்குது. அது பார்த்தீங்கன்னா பயங்கர சேட்டை.
வங்குப்பு புலி.
ரெண்டு புலி.
புட்டு, ஏய் புட்டு, பெட்டு, என்ன பெரியம்மா பெட்டு எந்திரிக்க மாட்டேங்கிறான்.
இன்னும் உட்காந்துருக்கு. கீழே ஒன்று கிடக்குது.
நாய்க்குட்டிக்கும் டைகருக்கும்.
அது இங்க இருந்து தூக்கி எறிஞ்சாங்க.
என்ன இருக்குதுல்ல, போய் பார்ப்போம்.
ஏய், 1 அல்லது 2 தான்.
ம்.
நோந்துங்க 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 நோந்துங்க.
இப்போ அந்த ரெட் கலர்லையும் ஆரஞ்சு கலர் இருக்கிறதும்.
ரெண்டு பேரை மட்டும் வெளில அது வராது.
ஏன்?
நீ கூப்பிட்டாலும் வராது.
வரும். விசில் அடிச்ச வரும்போது.
வராது.
உள்ள ஒன்று இருக்குது.
சரி.
அவரே உள்ள ஒரு
ஒரு வெள்ளை கலரு தான்.
உள்ள ஒரு ஆள் இருக்குது.
அதான் உள்ள ஒரு ஆள் இருக்கு.
இதுக்குள்ளேயும் ஒரு ஆள் இருக்குது.
இவங்க ரெண்டு பேர்த்துக்கு உள்ள விட்டுட்டு இவர் சோம்பேறி தானே, இவர் தூங்கிட்டு தான் இருப்பாரு.
யாரு?
நம்மால் எங்க இருப்பாரு?
லயன் அங்கே போட்டு சவுண்ட் விட்டாதான் நல்லா
அவருக்கு ஒரே வேலை.
ஆமா, செய்வான், தின்பான், தூங்குவான்.
இருக்கும். சவுண்ட் விட்டாதான் நல்லா இருக்கும்.
ஏன்ப்பா சவுண்டு கொடுக்க மாட்டேங்குது?
ம்
ஏன் சத்தமே போட மாட்டேங்குது?
ம்
தண்ணியாக வந்து குடிங்க வாங்க. ம் ம்
வாங்க ப்ரோ, வாங்க ப்ரோ, வாங்க ப்ரோ, வாங்க ப்ரோ, அப்படி வாங்க ப்ரோ. வர்றாரு, ஆனா அந்த மூங்கில் மரத்தை தாண்ட மாட்டேங்கிறாரு.
அதுதான் பார்த்தா
உங்களை கண்டு பயந்துட்டாருன்னு நினைக்கிறேன்.
ட்ரைனிங் தான்.
சிங்கத்தை கண்டு பயப்படுவோம் அந்த மாதிரி.
ஓ ரெண்டு சிங்கம் யானை உட்கார சர்க்கஸை காட்ட.
எங்க பச்சிட்டா?
கொஞ்சம் வயசானது கொஞ்சம்
இல்ல.
ஏன் இது கடிச்சிக்கவே மாட்டேங்குது? வாய் திறந்து பொம்மை மாதிரி இருக்கு. வாங்க, நம்ம அதை டிஸ்டர்ப் பண்ண. கொக்கு மீன் தேடிட்டு பயங்கரமா இருக்கு. இங்க பார்ப்பா, எல்லாரும் அங்க இருக்காங்க.
ம் ம்
அங்க ஒண்ணு மீன். இது எனக்கு தெரியும், பெலிக்கன். கத்தாத,
ஏன் அவனை கத்தாத கத்தாதன்ற?
அதுதான் சொல்லு. அங்க பாருப்பா, அதுக்குள்ள ஒரு மீன் இருக்கு.
ம்.
பாருமா, அது வாயில மீன் இருக்கு பாரு. எல்லாத்தோட வாயில மீன் இருக்கு.
அது வாயை பாரு. வாயை பாரு.
அப்படியே ஆடுது. அங்க பாரு, அது வாயை பாரு. அப்பாடி.
என்னாச்சு?
வாய்க்குள்ள ஏதாச்சும் வச்சிருந்தது மீன்.
அது பாரு, அது நோவுனுது.
ம்.
என்ன வாயே இத்தனை பெருசு இருக்கு? அது என்னப்பா கீழே என்னமோ தொங்கிட்டு இருக்கு?
ரெக்கை, வாய்
ஆ ஆ வெள்ளை கலர்ல அண்ணன் பாறை இருக்கா?
இருக்கு.
ஆனால் அதெல்லாம் ஏன் இங்கே காணும்?
அந்த இனம்லாம் அழிஞ்சு போயிட்டு.
இது மட்டும் தான் இருக்கா?
ம்.
அப்போனா இது அழிஞ்சு போயிடுமா செத்து போய்? அது என்னப்பா?
ம். அது ஒரு வகை நாரை.
அதுல ஒன்னே ஒன்று மட்டும் ஒயிட் கலர்ல இருக்கு பாருப்பா.
ம்.
ஏன்
ம்.
இது மாதிரியே இல்லைப்பா, இது ரோடு தான்ப்பா, ஒன்றுமே இல்லை.
ம். ம். ம்.
அனிமல்ஸ் பிடிச்சி அப்படி வாங்கி விட மாட்டான்.
அப்படியே சறுக்குது பாரு.
இதுல எப்படி போடுவேன்?
ஆமா, அதுல காலில் போட்டிருக்காங்க. இதுல உட்காந்து சூப்பரா வந்திருக்கு. காலில் வளையம் போட்டுருக்காங்க. ஏன்?
அடையாளத்துக்கு நமக்கு.
என்ன வளையம்? என்னத்துக்குமா?
கலர் அடிச்சா அது கலர் எடுக்குமா? ஒரிஜினல் தான், ஒரிஜினல் தான் இது.
அந்த பக்கம்.
அதுக்குள்ளேயே
ஓ,
ம் வா வா வாங்க, அடுத்த பாம்பு பார்க்கலாம்.
வைப்பர். ஆமா, மேல ஏறி பார்க்கலாம்.
அதெல்லாம் ஒன்றும் இல்லை.
ஆமாப்பா, ரொம்ப பெருசுப்பா. சரி சரி.
பாம்பை பார்த்துட்டு வா.
அந்த மரத்தாண்ட ஏறி பாரு.
சாவுல படுத்துருக்கு படுத்துருக்கு அதெல்லாம்.
அவ தப்பு தப்பா பேசுறது என்னதான் இருக்கு சொன்னாலும் தப்பா சொல்றது.
லீவு சும்மா ஒரே நாள் தான் போட்டு வந்தேன். இந்த குழந்தைங்களுக்கு லீவு, ஸ்கூல் லீவ் விட்டாங்கல்ல, சரி, அதனால காட்டிட்டு போலான்னு. ஆ ஆ ஆ இதை பார்த்துட்டு வரேன் சகல.
Very good.
இன்னும் கொஞ்சம் கிட்ட.
அங்கே பாரு படுத்துருக்கு சிங்கம், தெரியுதா?
ம்.
அங்கே பாரு, அந்த கொட்டாய் போட்டிருக்குல்ல,
இது எடுத்தியாப்பா?
கொட்டாய்.
எங்க?